கேழ்வரகு அடை எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கேழ்வரகு மாவு ஒரு நாலு கப் எடுத்திருக்கேன். நாலு காஞ்ச மிளகாவை தண்ணியில் போட்டு லைட்டாக ஊற வச்சு வச்சுக்கோங்க. கீரை முருங்கைக்கீரையை அதனுடைய காம்பெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். கேழ்வரகு மாவில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். முருங்கைக்கீரையை க்ளீன் பண்ணி அதில் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயமும் அதில் போட்டுக்கணும். பூண்டு, வெங்காயம், காஞ்ச மிளகாவை தண்ணியில் ஊற வச்சுருந்தோம். அதை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி அதையும் சேர்த்துடணும். தேவையான அளவு தண்ணி சேர்த்து இந்த மாவை நம்ம நல்லா பிசைஞ்சிக்கலாம். வாரத்துக்கு ரெண்டு நாள் இந்த கேழ்வரகு அடையை குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால நம்ம உடம்புக்கு தேவையான சத்து இதுலையே கிடைச்சிரும் நமக்கு. சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிட்டு அதில் நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெய் வந்து சேர்த்துக்கணும். அப்போ தான் நமக்கு உருண்டை பிடிக்கும்போது கையில் ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டக்கூடாது. இதுதான் வந்து நம்ம கரெக்டாக அடை தட்டுறதுக்கு தேவையான கரெக்டான பதத்தில் இந்த மாவை நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். ஒரு எண்ணெய் கவரை எடுத்துகிட்டு அதை கட் பண்ணிக்கோங்க. அதில் நம்ம வந்து இந்த கேழ்வரகு உருண்டையை வச்சு கரெக்டாக தட்டிக்கணும். மெல்லிசாக தட்டிக்கோங்க. பெருசாக வேணும்னா உங்களுக்கு இதை விட பெரிய உருண்டையாக எடுத்து தட்டினீங்கன்னா அடை பெருசாக வரும். அவ்வளோதான். கேஸ் ஆன் பண்ணிவிட்டு தோசைக்கல்லை வச்சு அதில் எண்ணெயை ஊற்றி வச்சிடலாம். நம்ம தட்டி வச்சுருக்க கேழ்வரகு அடையை அதில் போட்டுடலாம். தோசை கல்லுலேயே கூட தட்டலாம். ஒரு சிலருக்கு கை சுடுன்றதுனால நம்ம எண்ணெய் கவரை கட் பண்ணி அதை தட்டினா கையில் படாமல் இருக்கும். அப்புறம் அந்த அடையை சுற்றி கொஞ்சம் எண்ணெயை நம்ம சுற்றி விட்டுடணும். அடை ஒரு சைடு நல்லா வெந்த பிறகு திருப்பி போட்டுக்கலாம். எங்கள் வீட்டாண்ட இப்போ நல்லா மழை பெய்யுது. இந்த மழைக்கு சுட சுட கேவுரு வடை செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தா அவங்களும் சாப்பிடுவாங்க, உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தாக இருக்கும். நீங்களும் இதை செஞ்சு குழந்தைங்களுக்கு வாரத்துக்கு ரெண்டு முறை கொடுங்க.
அவ்வளோதான், சுவையான கேழ்வரகு அடை தயாராகிடுச்சு.
அட ரெடி ஆயிடுச்சாமா?
ரெடி ஆகிடுச்சு செல்லம். சாப்பிட நீங்கள் ரெடியா?
ரெடிமா.
Thank you viewers. நம்ம VELAVA YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி சுவையான உணவுகளை எப்படி செய்கிறதுனும் ஆன்மீக குறிப்புகள், காமெடி, இன்னும் நிறைய வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.